அனைவருக்கும் வணக்கம். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற வள்ளுவனின் வாக்கிற்கேற்ப இன்றைய இந்த நிகழ்வு சரியான ஒரு நபரிடம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நினைக்கும் பொழுது மிகவும் மகிழ்வாக உள்ளது. பொதுவாக மொழி என்றால் என்ன? பேசுவதற்கு மட்டுமா? நிச்சயம் கிடையாது. அறிவு கூர்மையை செம்மைப்படுத்துவதற்கும் நம் திறமையை வெளிப்படுத்துவதற்கும் மொழி உதவுகின்றது. அப்படிப்பட்ட பாரம்பரியம் மிகுந்த செம்மொழியாம் நம்முடைய தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழியை மேலும் வளப்படுத்தியவர் நம்முடைய வள்ளுவ பெருந்தகை. அத்தகைய வள்ளுவத்தையும் தாய்மொழியாம் தமிழ் மொழியையும் இன்றைய சமுதாயத்திடம் கொண்டு சேர்த்து தொடர்ந்து தமிழ் தொண்டாற்றி வருகின்றது நம்முடைய ஸ்ரீராம் இலக்கிய கழகம். இது ஸ்ரீராம் இலக்கிய கழகம் வழங்கும் குறள் பேசு வாகை சூடு. இந்த நிகழ்வு மூலமா நம்ம முப்பத்தி எட்டு மாவட்டங்களுக்கு செல்ல தயாரானோம். முப்பத்தி எட்டு மாவட்டங்களுக்கு சென்று நிறைய மாணவர்களை சந்தித்தோம். அந்த மாணவர்களினுடைய தமிழ் ஆர்வத்தை பார்த்து எல்லோருமே வியந்து போனோம். குறிப்பாக அந்த ஆர்வத்திற்கு, தமிழ் பருகும் அந்த எண்ணத்திற்கு ஒரு மேடையும் அமைத்து கொடுத்து வள்ளுவத்தையும் தமிழையும் வளர்ப்பதற்கான ஒரு மிகச்சிறந்த விழாவாக தான் நம்மளுடைய ஸ்ரீராம் கலைக்குழுமம் வழங்கிய இந்த குறள் பேசு வாகை சூடு நிகழ்ச்சியினுடைய தொடக்கம் இருந்ததுங்க. இப்படி முப்பத்தி எட்டு மாவட்டங்களுக்கும் செல்லும் பொழுது பல இடங்கள்ல பல நெகிழ்ச்சியான நிகழ்வுகளும் நடந்தது. அதன் மூலமாக பல வெற்றியாளர்களையும் இந்த இறுதி நிலைக்கு கொண்டு வருவதற்கான வாய்ப்பும் எங்களுக்கு கிடைச்சது. அந்த அற்புதமான காட்சிகளை தான் இப்ப நீங்க பார்க்க போறீங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சிவானி. நான் டிஏவி பெண்கள் மேல்நிலை பள்ளி பள்ளியில் படிக்கிறேன். ஒன்பதாம் வகுப்பு படிச்சுட்டு வரேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆசா தேஷ்னா. நான் சச்சிதானந்த ஜோதி நிகேதன் பன்னாட்டு பள்ளியிலிருந்து வந்திருக்கேன்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் சுரேகா. நான் வந்து பிஎஸ்ஜி காலேஜ் ஆஃப் ஃபார்மசியில் தேர்ட் இயர் பி ஃபார்மசி படிச்சுட்டு இருக்கேன்.
நான் இந்த போட்டியில் ஸ்ரீராம் இலக்கிய கழகம் நடத்தின போட்டியில் நான் கல்லூரி பிரிவில் முதல் பரிசு வாங்கியிருக்கேன்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் மு மணிவாசகம். ஸ்ரீராம் இலக்கிய கழகம் நடத்திய திருக்குறள் விழா பேச்சு போட்டியில் கல்லூரி பிரிவில் மதுரை மண்டலத்தில் நான் கலந்து கொண்டேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஷர்மிளா. நான் திருவள்ளுவர் அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளியிலேருந்து வரேன்.
சார் ஜனனிஷ்டி. நான் ஏழாம் பிரிவு படிக்கிறேன். மேக்ஸ்வெல் மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில் படிக்கிறேன்.
என் பேர் ஸ்ரீநந்தனா. நான் வேலம்மாள் வித்யாலயா முகப்பேர் மேற்கு பள்ளியில் வந்திருக்கேன்.
நான் வித்யா ஹையர் செகண்டரி ஸ்கூல்லேருந்து வரேன்.
எனக்கு இந்த திருக்குறள் பேச்சு போட்டியானது இரண்டாவது முறையாக மாவட்ட அளவில் முதலிடம் பெறுறேன். போன வருடமும் இதே மாதிரி வந்தேன்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் மோகா காவியப்பிரியா. நான் ஸ்ரீ சுந்தரேஸ்வர வித்யாசாலா பதின்ம மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படிக்கிறேன்.
வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு நான் இந்த ஸ்ரீராம் இலக்கிய கழகம் சார்பாக நடத்துகிற இந்த திருக்குறள் பேச்சு போட்டியில் கல்லூரி பிரிவில் பங்கேற்றுக்கிட்டேன்.
என் பேர் சே கிருத்திகா. மேக்ஸ்வெல் மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில் படிக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சச்சிதானந்த ஜோதி நிகேதன் பன்னாட்டு பள்ளி மேட்டுப்பாளையத்துலேருந்து வந்திருக்கேன்.
முதல்ல இந்த ஸ்ரீராம் நிறுவனத்தையும் அப்புறம் என்ன எனக்கு ஹெல்ப்பாக இருந்த தமிழ் ஆசிரியர்களையும் அதுக்கப்புறம் முக்கியமாக என் ஃப்ரெண்ட்ஸ் சந்தோஷ், நிதிஷ், சாய் பாலாஜி இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். புதியயுகம் நேயர்களே, நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என் பேர் கவிந்த்ரா. நான் ஈரோடு மாவட்டம் அளவிலான திருக்குறள் விழாவில் முதல் பரிசு பெற்றிருக்கேன் இடைநிலை வகுப்பில்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குட்டி தமிழச்சி பே ஆஷிகா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து செயின்ட் ஜான்ஸ் கல்வியியல் கல்லூரியிலிருந்து வந்திருக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரா சௌமியா. ஸ்ரீராம் கழகம் நடத்தும் பேச்சு போட்டியில் கலந்து கொண்டேன். மதுரையில் கலந்து கொண்டேன். சென்னையில் நடக்கும் முதல் பரிசு வாங்கினேன்.
குறள் பேசு வாகை சூடு. ஸ்ரீராம் இலக்கியக் கழகம் நடத்தும் குறள் பேசு வாகை சூடு. இது மாணவர்களின் பேச்சுத் திறமையை, நாளைய தமிழ் மேடைகளை அலங்கரிக்கப் போகும் மாணவர்களை தமிழ் உலகிற்கு அடையாளப்படுத்தும் ஒரு முயற்சி.
அனைத்து புதுயுக நேயர்களுக்கும் எனது வணக்கங்கள். ஈரோடு மண்டல அளவிலான பேச்சு போட்டியில் மேல்நிலை பிரிவில் முதல் பரிசு பெற்றிருக்கிறேன். இந்த மகிழ்ச்சி என்னுடைய பெற்றோர்களை முழுமையாக சேரும். அது மட்டுமல்லாது எனக்கு இந்த தலைப்பில் கடும் போட்டியாளர்கள் மத்தியில் நான் முதல் பரிசு வென்றிருக்கேன். எனக்கு இந்த திருக்குறள் பேச்சு போட்டியானது இரண்டாவது முறையாக மாவட்ட அளவில் முதலிடம் பெறுறேன். போன வருடமும் இதே மாதிரி வந்தேன். பட் என்னால் தமிழக அளவிலான போட்டியில் முதல் பரிசு பெற முடியவில்லை. இந்த முறை கன்ஃபார்ம் நான் தமிழக அளவிலான பே பேச்சு போட்டியில் முதலிடம் பெறுவேன். எல்லாருக்கும் அங்கே வந்து நான் ஒரு ஆய் சொல்கிறேன். நன்றி.
என் பெயர் ஆ யோகலட்சுமி. பெருந்தலைவர் காமராஜர் மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூல்லேருந்து வரேன். ஸ்ரீராம் இலக்கிய கழகத்தில் பேச்சு போட்டி திருநெல்வேலியில் நடந்துச்சு. நாங்கள் ஃபஸ்ட் ப்ரைஸ் பெ பெற்றிருக்கிறேன். சென்னையிலையும் நான் ஃபஸ்ட் ப்ரைஸ் பெறுவேன். அதனால் ஸ்ரீராம் இலக்கிய கழகத்துக்கு நன்றி.
நான் சார் தனராஜ், ஸ்ரீ எஸ் ராமசாமி நாயுடு ஞாபகார்த்த கல்லூரியில் படிக்கிறேன். இன்னைக்கு ஸ்ரீராம் இலக்கிய கழகம் நடத்தின பேச்சு போட்டியில் முதல் பரிசு பெற்றிருக்கேன். சென்னை அளவில் சென்னையில் மண் மாநில அளவிலான பேச்சு போட்டியிலையும் முதல் பரிசு பெறுவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த வாய்ப்பை கொடுத்த ஸ்ரீராம் இலக்கிய கழகத்துக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குட்டி தமிழச்சி பே ஆஷிகா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து செயின்ட் ஜான்ஸ் கல்வியியல் கல்லூரியிலிருந்து வந்திருக்கிறேன். இன்றைக்கி எனக்கான தலைப்பு வந்து என்ன அப்படின்னா, வேண்டாமை அன்ன விழுச்செல்வம் எப்படி அப்படிங்கிற ஒரு தலைப்பில் நான் இன்றைக்கி பேசியிருக்கிறேன்.
நான் வித்யா ஹையர் செகண்டரி ஸ்கூல்லேருந்து வரேன். நான் வந்து இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும் அந்த குறளை பற்றி பேசினேன். எனக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் கிடைக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. கிடைச்சதுக்கு காரணமான இந்த ஸ்கூலுக்கும் இந்த வாய்ப்பு கொடுத்தவங்களுக்கும் ரொம்ப thanks.
இன்னைக்கு நான் இந்த ஸ்ரீராம் இலக்கிய கழகம் சார்பாக நடத்துகிற இந்த திருக்குறள் பேச்சு போட்டியில் கல்லூரி பிரிவில் பங்கேற்றுக்கிட்டேன். இன்றைக்கி அரையிறுதி நடந்தது. அரையிறுதியில் வந்து நான் முதல் பரிசு வாங்கியிருக்கேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. லைக் எப்படி சொல்கிறதுனே தெரில, வார்த்தைகளே இல்லை எனக்கு சொல்கிறதுக்கு. இப்போ வந்து அடுத்து ஃபைனல்ஸ்க்காக சென்னை போக போகிறேன். கண்டிப்பாக அதுலேயும் என்னோட முழு முயற்சியை கொடுப்பேன். நல்லபடியாக பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். காம்படிஷன் ப்ரைஸ் இது எல்லாத்தையும் தாண்டி இங்கே வர்றது மூலயமா நான் நிறையா படித்து தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த அனுபவம் எனக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஒரு ஸ்டெப்பாக இருக்கும் அடுத்த ஸ்டேஜ் போகிறதுக்குன்னு நம்புகிறேன்.
பனிரண்டு மண்டலங்களாக முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் தொடங்கி பல்லாயிரம் மாணவர்களிடம் உள்ள தமிழ் ஆர்வத்தையும் பேச்சு திறமையையும் வெளிக்கொண்டு வரும் இந்த பயணத்தை முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக தொடர்ந்து செய்து வருகிறது ஸ்ரீராம் இலக்கியக் கழகம்.
நான் வேலம்மாள் வித்யாலயா முகப்பேர் மேற்குலேருந்து வந்திருக்கிறோம். நாங்கள் ஒவ்வொரு தடவை ஸ்ரீராமில் போயும் பார்ட்டிசிபேட் பண்ணுவோம். இந்த தடவையும் வந்தோம். ஒவ்வொரு தடவையும் வெற்றி எங்களுக்கு தான். அதே மாதிரி தான் இந்த தடவையும் இடைநிலை பிரிவு, மேல்நிலை பிரிவு ரெண்டுலேயுமே நாங்கள் தான் வெற்றி பெற்றிருக்கிறோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்கள் என்ன தான் ட்ரெயின் பண்ணாலுமே எங்கள் பசங்களோட முயற்சியால் தான் இது கிடச்சது. ஸ்ரீராம் கழகத்துக்கு ரொம்ப நன்றி.
நான் இந்த போட்டியில் ஸ்ரீராம் இலக்கிய கழகம் நடத்தின போட்டியில் நான் கல்லூரி பிரிவில் முதல் பரிசு வாங்கியிருக்கேன். இந்த பரிசு வாங்கினதுக்கு முக்கியமான காரணமாக நினைக்கிறது நான் புத்தகங்கள் படித்தது தான். அந்த புத்தகங்களை வந்து எனக்கு பரிந்துரை பண்ணது எங்களோட அண்ணன் வந்து அருண் அண் அருண் சொல்லிட்டு உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தில் படிக்கிற அண்ணன் அருண் அண்ணன். அவங்க எங்களுக்கு புத்தகம் அறிமுகம் கொடுத்தாங்க. அந்த புத்தகங்கள்லாம் வச்சு படித்ததில் என்னோடய அறிவை வந்து இங்கே நான் கொடுத்தேன். அது சிறப்பாகவே அமைஞ்சிச்சு. அதே நேரத்தில் இங்கே நான் ஃபஸ்ட் ப்ரைஸ் படிச்சிருக்கேன், எடுத்திருக்கேன். அதே போல் நான் இதுக்கப்புறம் போய் மண்டல அளவில் அதுக்கு சரியாக சூப்பராக உழைச்சி கண்டிப்பாக முதல் பரிசு பெறுவேன். இந்த வெற்றிக்கு முக்கியமான காரணமாக இருக்கிறது புத்தகங்கள் தான். புத்தகங்கள் படிச்சிங்கன்னா நீங்களும் கண்டிப்பாக வெற்றி பெறலாம்.
ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கும் மேற்பட்ட சொத்துக்களை நிர்வாகம் செய்யும் ஸ்ரீராம் குழுமம் தமிழுக்கு தொண்டாற்ற வேண்டுமென்றே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் ஆரம்பிக்கப்பட்டதுதான் ஸ்ரீராம் இலக்கியக் கழகம். இதன் மூலம் எந்தவித லாப நோக்கமின்றி மாணவ மாணவிகளிடம் தமிழ் பற்றையும் பேச்சு திறமையையும் வளர்ப்பதோடு அவர்களுக்கு விருதுகளையும் வழங்கி கௌரவப்படுத்தி வருகிறது.
திருக்குறள் விழா பேச்சு போட்டியில் கல்லூரி பிரிவில் மதுரை மண்டலத்தில் நான் கலந்து கொண்டேன். தற்போது மண்டல அளவில் முதற் பரிசு பெற்றிருக்கிறேன். நாவிற்கு இரவின் இழிவந்ததில் என்ற தலைப்பில் நான் பேசினேன். ஸ்ரீராம் இலக்கிய கழகம் நடத்தக்கூடிய பே- இறுதி பேச்சு போட்டியில் சென்னையிலே நடக்க இருக்கிறது. அப்போட்டியில் நான் கலந்து கொண்டு எனது நூறு சதவிகித உழைப்பையும் போட்டு நிச்சயமாக நான் மாநில அளவிலும் முதல் பரிசு பெறுவேன் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு இந்த போட்டியை நடத்திய ஸ்ரீராம் இலக்கிய கழகத்திற்கு என் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒவ்வொரு பிரிவிலும் மாணவர்கள் மிகுந்த ஆர்வத்தோடு கலந்து கொண்டனர்.
ஒவ்வொரு மாணவரும் தங்களது திறமையை ஓவியம், கட்டுரை, பேச்சு என்ற மூன்று பிரிவுகளில் வெளிப்படுத்தினர்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் மோகா காவியப்பிரியா. நான் ஸ்ரீ சுந்தரேஸ்வர வித்யாசாலா பதின்ம மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படிக்கிறேன். இன்று மதுரை மண்டல அளவில் ஸ்ரீராம் இலக்கிய கழகம் நடத்திய திருக்குறள் விழாவில் மேல்நிலை பிரிவில் மேல்நிலை பிரிவில் பேச்சு போட்டியில் முதல் பரிசு பெற்றுள்ளேன். மேலும் சென்னையில் நடக்க இருக்கும் இறுதிச் சுற்றிலும் முதல் பரிசு பெறுவேன் என்றும் என் முழு உழைப்பையும் அதற்காக தருவேன் என்றும் என் பள்ளியையும் என் பெற்றோரையும் என் ஆசிரியர்களையும் பெருமைப்பட வைப்பேன் என்றும் உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். புதுயுகம் நேயர்களே, நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என் பேர் கவிந்த்ரா. நான் ஈரோடு மாவட்டம் அளவிலான திருக்குறள் விழாவில் முதல் பரிசு பெற்றிருக்கேன். இடைநிலை வகுப்பில் நான் இன்னைக்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு பார்த்தீங்கன்னா அற்றது அறிந்து என்ற திருக்குறள், தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு திருக்குறள். நான் ரொம்ப மகிழ்ச்சியாக நினைக்கிறேன். நான் இதே மாதிரி மாநில நிலத்துலேயும் கண்டிப்பாக முதல் பரிசு பெறுவேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சிவானி. நான் டிஏவி பெண்கள் மேல்நிலை பள்ளி பள்ளியில் படிக்கிறேன். ஒன்பதாம் வகுப்பு படிச்சுட்டு வரேன். நான் சினத்தின் பகையும் உளவோ பெற அப்படிங்கிற தலைப்பில் பேசினேன். எனக்கு முதல் பரிசு கிடச்சிருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அடுத்த லெவல் ஆஃப் காம்படிஷனுக்கு போகிறத நினச்சி ரொம்ப ஆர்வமாகவும் இருக்குது. நிச்சயமாக பயிற்சி செய்வேன். நன்றி.
என் பேர் சே கிருத்திகா. மேக்ஸ்வெல் மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில் படிக்கிறேன், தஞ்சாவூரில். நான் இங்கே நடந்த ஸ்ரீராம் இலக்கிய கழகம் அவங்களால இணைந்து நடத்தப்பட்ட அந்த பேச்சு போட்டியில் மேல்நிலை பிரிவில் முதல் பரிசு வாங்கியிருக்கேன். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. இது நான் எனக்கு இவ்வளோ சீக்கிரம் கிடைக்கல. நிறைய காம்படிஷன் போயிருக்கேன், நிறைய பேசியிருக்கேன். அங்கேருந்து ஒரு ஒரு தடவையும் ஒன்று ஒன்று கற்றுக்கிட்டேன். அனுபவத்தில் தானே நம்ம கற்றுப்போம். அந்த மாதிரி ஒரு ஒரு தடவையும் கற்றுக்கிட்டேன். அந்த மாதிரி கற்றுக்கிட்டதெல்லாம் இந்த தடவை எனக்கு கிடச்சிருக்கு. இதுக்கப்புறம் சென்னையில் போய் அங்கேயும் நான் நல்லா பேசி ப்ரைஸ் வாங்கணும்னு இது பண்ணுறேன். இந்த மாதிரி என்ன மாதிரி ட்ரை பண்ணுற எல்லாருமே முதல் பரிசு வாங்கணுங்கிறது தான் என்னோடய ஆசை. எல்லாருமே நல்லா.
புதுயுகம் தொலைக்காட்சியின் அன்பர்களுக்கு தன்ராஜின் அன்பு வணக்கம். இந்த நாள் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பொன்னான நாள்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு பேச்சாளராக இந்த துறையில் களம் கண்ட நாட்கள் முதலாக ஸ்ரீராம் இலக்கிய கழகம் நடத்துகிற இந்த இது திருவள்ளுவர் விழாவாக இருக்கட்டும், இல்லை பாரதி விழாவாக இருக்கட்டும், இது ஒரு கனவு மேடைன்னு சொல்லலாம். ஏன்னா இலக்கியம் தொட்டு பேசணும், இலக்கியத்தின் மேற்கோளை கையாண்டு அதை புரிதல் வகையில் பேசணும், அதை அவங்க கொடுக்க தலைப்பில் ஒட்டி பேசணும் அப்படிங்கிறது ஒரு எளிமையான பேச்சாளனுக்கு எளிதில் கிட்டக்கூடிய கனி கிடையாது. இப்போ அந்த கனியை ஒரு பன்னிரெண்டு வருடமாக ரொம்ப கடினப்பட்டு முயற்சித்து எட்டி எட்டி பறித்து இன்னைக்கு கல்லூரி பிரிவில் ஈரோடு மண்டலம் அளவில் நடத்தப்பட்ட ஸ்ரீராம் இலக்கிய கழக பேச்சு போட்டியில் முதல் மாணவனாக முதல் பரிசு பெற்றிருக்கிறதுல ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி.
ஒவ்வொரு ஊரிலும் போட்டிகள் நடைபெற்ற பள்ளிகளில் வெவ்வேறு பள்ளிகளில் படித்த மாணவர்கள் கலந்து கொண்டனர். அவர்களுக்கென ஒதுக்கப்பட்ட நேரத்தில் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட தலைப்புகளில் ஓவியம், கட்டுரை, பேச்சு என்ற மூன்று பிரிவுகளில் பங்கேற்றனர். ஒவ்வொரு மண்டலத்திலும் பதிவு செய்த மாணவர்கள் மட்டுமல்லாமல் போட்டிக்கு வந்த அனைத்து மாணவர்களுக்கும் முறைப்படி பதிவு செய்யப்பட்டு கலந்து கொள்ள வழிவகை செய்யப்பட்டது.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆ வெங்கட்ராமன். நான் பிஷப் ஹீபர் பள்ளி தெப்பக்குளம் திருச்சியில் படிச்சுட்ருக்கேன். ஸ்ரீராம் இலக்கிய கழகம் நடத்திய திருக்குறள் பேச்சு போட்டியில் நான் திருச்சி மண்டல அளவில் முதல் பரிசு பெற்றிருக்கேன். இன்னும் மா மாநில அளவில் சென்னையில் நடைபெற போட்டிக்கும் நான் கலந்து கொள்ள போகிறேன். அதுலேயும் கண்டிப்பாக முதல் பரிசு பெறுவேன்னு நம்பிக்கை. இந்த போட்டியை நடத்திய ஸ்ரீராம் இலக்கிய கழகத்துக்கு ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரா தமோக்னா. நான் ஆரோக்கிய மாதா பதின்ம மேல்நிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கிறேன். திருச்சி மாநில அளவிலான பேச்சு போட்டியில் நான் இடைநிலை பிரிவில் முதல் பரிசு பெற்றேன். இதற்கு நான் வந்து ஸ்ரீராம் ப கழகத்திற்கும் மற்றும் என் பெற்றோர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். சென்னை அளவிலும் நான் முதல் பரிசு பெறுவேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வா ஆர்த்தி. நான் எம்பிபிஎஸ் ஃபர்ஸ்ட் இயர் திண்டுக்கல் காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்கேன், கவர்மெண்ட் காலேஜ். இங்கே வந்து ஸ்ரீராம் நடத்தின இந்த இலக்கிய கழகத்தில் பேச்சு போட்டி திருச்சி அளவில் நடத்தப்பட்டது. அதில் நான் வந்து கல்லூரி அளவில் முதல் பரிசு வாங்கியிருக்கேன். இன்னும் சென்னையிலையும் போய் மாநில அளவில் முதல் பரிசு வாங்குவேன் அப்படின்ற நம்பிக்கையில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் ஹர்ஷா. இன்னைக்கு சேலம் மண்டலத்தில் மண்டலத்தில் ஸ்ரீராம் இலக்கிய கழகம் நடத்தின பேச்சு போட்டியில் மாநில மாவட்ட அளவில் நான் முதல் பரிசு வென்றிருக்கிறேன். மாநில அளவுலேயும் என்னால் கண்டிப்பாக முதல் பரிசு பெற முடியும் அப்படின்னு நம்புகிறேன். இதோட நான் ஆறாம் வகுப்புலேருந்தே ஸ்ரீராம் இலக்கிய கழகம் நடத்தின பேச்சு போட்டிகள் எல்லாத்துலேயுமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு தான் வந்துட்டுருக்கேன். மூணு வாட்டி நான் மாநில அளவிலும் போய் பேசுறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. என்னுடைய தமிழை வளர்த்து கொள்றதுக்கும் திருக்குறளை வளர்த்து கொள்வதற்கும் ஸ்ரீராம் இலக்கிய கழகம் ஒரு நல்ல மேடையை எனக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஸ்ரீராம் இலக்கிய கழகத்திற்கு நன்றி.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபரில் தொடங்கிய இந்த பயணம் டிசம்பர் முப்பது அன்று இறுதிப் போட்டியை எட்டியது. இந்த இறுதிப் போட்டியில் மூன்று பிரிவுகளிலும் சேர்ந்து முப்பத்தி ஆறு மாணவர்கள் கலந்து கொண்டனர். அவர்களில் ஒவ்வொரு பிரிவிலும் முதல் மூன்று மாணவர்களை நடுவர்கள் தேர்வு செய்தனர். அவர்கள் யார்? அவர்கள் குறள் பேசி வாகை சூடிய அந்த குறள்கள் யாவை? நடுவர்கள் அவர்களை எவ்வாறு தேர்வு செய்தனர் என்பதை இனிவரும் வாரங்களில் காணலாம். இது குறள் பேசு வாகை சூடு.
உணரப்படும் சுவைகளை மட்டும் அறிந்து செவியால் உணரப்படும் சுவைகளை அறியாத மாந்தர் வாழ்ந்தாலும் இறந்தாலும் உலகிற்கு எந்த பயனும் இல்லை.
பெண்கள் சாலையில் உள்ள வேக தடைகளையே வியாபார கடைகளாக மாற்றி பூவும் பழமும் விற்று குடும்ப மாண்பை காத்து வரும் நம் நாட்டில் ஒரு திருமணத்திற்கு செல்ல தன்னை அழகுபடுத்திக் கொள்ள மாதாந்திர தவணையில் இருபத்தையாயிரமும் ஒருவேளை இரவு உறவினருக்கு இருவருக்கு மட்டும் பன்னிரெண்டாயிரம் செலவும் செலவு செய்யும் மனைவிகள் இந்த நாட்டிற்கும் வீட்டிற்கும் பேராபத்து என்பதனை பொறுப்புடன்.
பொறுமையே பொறுமை இழுக்கும் வகையில் தான் தற்போது நம் அனைவருக்கும் தேவைப்படக்கூடிய ஒன்று பொறுமை. தாயின் பத்து மாத பொறுமை மழலையானது, கல்லின் பொறுமை கருவறை சிலையானது, மழைத்துளியின் பொறுமை முத்தானது, புத்தரின் பொறுமை ஞானம் கிடைத்ததா. ஒரு தாற்று பண்பினால் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்று பண்பே தலை.
தமிழ்தாயை வணங்கி எத்தனை மாணவர்கள் வந்து அவர்களுடைய தமிழ் திறமையையும் வள்ளுவத்தினுடைய பெருமையும் உலகிற்கு பறைசாற்றினார்கள் என்பதை கண்கூடாக எல்லோருமே பார்த்தோம். ஒவ்வொரு மாணவனும் எதிர்கால சமுதாயத்தில் தமிழை வளர்ப்பதற்கான ஒரு ஆயுதமாக தான் நம்மளுடைய கண்களுக்கு தெரியப்பட்டார்கள். அப்படிப்பட்ட இந்த முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலிருந்து தேர்வு செய்யப்பட்ட அந்த இறுதி நிலை மாணவர்களுக்கான ஒரு போட்டி இறுதி நிலையில நடைபெற இருக்கின்றது. இந்த போட்டியிலிருந்து ஒவ்வொரு பிரிவிலிரும் இருந்தும் முதல் மூன்று நபர்களை நாம் தேர்வு செய்ய இருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் அனைவருக்கும் வள்ளுவத்தை வளர்க்கும் விதமாக நிச்சய பரிசுகளையும் ஸ்ரீராம் இலக்கிய கழகம் வழங்குவதற்காக காத்திருக்காங்க. இந்த இறுதிநிலை போட்டிகள் எப்படி நடைபெற இருக்கின்றது அப்படின்றது தான் இனி வரக்கூடிய நிகழ்ச்சிகளை நாம் பார்த்து ரசிக்க போறோம். இது ஸ்ரீராம் இலக்கிய கழகம் வழங்கும் குறள் பேசு வாகை சூடு. அடுத்த வாரமும் தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.